வணக்கம் Anthonyin Alapparaigal. இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம்னா, வழக்கம் போல் சமைக்க போகிறோம். எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சுட்டு என்ன ஃபுட் சேலஞ்ச் போட்டு போட்டுக்கிறீங்க, சமையல் வீடியோவே வரலன்னு சொல்லிட்டு. அப்பெல்லாம் கிடையாது. நம்ம சமையல் வீடியோ, சேலஞ்சு வீடியோ எல்லாமே கலந்து தான் நம்ம போட்டுட்ருக்கோம் நம்ம எப்பயுமே. இன்றைக்கி நம்ம வந்து குழம்பு வைக்க போகிறோம். அது என்ன மீன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா என் கையில் நான் சமைக்கிறதுக்காக என்ன வச்சுருக்கோம்னா தேங்காய் பாறை மீன் வச்சுருக்கோம். இந்த பாறை மீனை வச்சு சூப்பராக புதுசாக ஒரு குழம்பு வைக்க போகிறோம். அவ்வளோதான். அந்த குழம்பு வச்சு நம்ம சூப்பராக நம்ம இன்றைக்கி வந்து சாப்பிட போகிறோம். வீடியோ முழுசாக பாருங்கள். வாங்க வீடியோக்களை பார்க்கலாம். மரிதாசை தீட்டி தர சொன்னதுக்கு நானே சும்மா அந்த அம்மியில் போட்டு இது தேய்தேன்னு தேய்ச்சிருந்தேன்னு வைங்களேன், சரியாக இருக்கும்.
மரியாதை தீட்டினா எனக்கு நல்லா இருந்த அருவமனை எல்லாம் முட்டையாக்கிட்டு இருந்தான்.
அதான் ஆமாம், இது பண்ணிட்டாங்க. அது லைட்டாக கூட அசைய கூட மாட்டேன்.
சரி எடுத்தா
தீட்டித்தாங்க.
வெட்டுதா?
ம் ம்
வீட்டுக்கு பின்னாடி அழுக, இப்போ அழுதுகிட்டு இருக்கா, சிரிச்சு. எதுக்கே அழுகிற? ஏய்
அவ்வளோ சும்மா
ம் பார்க்குறவங்களுக்கு நான் கொடுமைப்படுத்துகிற மாதிரியே தெரியும்.
மீன் நல்லா உலசி ஒரு 3 தண்ணிக்கு நல்லா சட்டியில் பெருஞ்சட்டியில் உலசி உலசி ஒரு 3லேருந்து 4 தண்ணிக்கு கழுவி எடுக்கணும். நல்லா ஒரு தண்ணிக்கே பளிச்சுன்னு.
உன் கையே கத்தி மாதிரி தான்.
அப்போ வாய்
இருந்தாலும் கத்தி தேவைப்படும்.
வாய் அருவம்
எல்லாரோட வாய் என்ன சொல்லவா, அம்பு. சில பேர் வாயை திறந்தாலே அப்படி நெஞ்ச பொழந்துக்கிட்டு போமா வார்த்தையெல்லாம். அதனால அம்பு எல்லாரும் வாயுமே.
ஆனால் உன் வாயு
அப்போ அம்புக்கு சரி, அப்போ அம்புக்கு என்ன அர்த்தம்?
என் வாயெல்லாம் மொட்டை ரூபா.
வந்துட்டான்.
டேய், ரொம்ப நாள் கழிச்சு இந்த வீட்டில் சமைக்கிறாங்கடா. லைட்டாக இப்போதான் தக்காளி வெங்காயம் வாடை வருது, சரிடா குழம்பு வைக்க போறாங்கடா அப்படின்னு வச்சுக்கோமா. எரியுமாம்மா? கரெக்டு. அதுக்கு தான் இப்படிதான் பண்ணேன், எரிஞ்சிட்டு.
விரவே இல்லாமல் வெறும் அடுப்பில் பொறுத்துடா.
ம், ரைட்டு தான். உங்களை மாதிரி ஆட்கள் இருந்தால் வெறும் அடுப்பு தான் பொருத்தணும். இன்னொன்று
என்ன உன் தங்கச்சி கத்துறா?
அதான் நான் சொன்னேன்ல, இப்போ கத்தாத, இன்னைக்கு குழம்பு வச்சானையா உனக்கு தான் மொதல் சாப்பாடு, ப்ராமிஸ்.
அவன் உன் தம்பி
பாவம் எவ்வளோ நாளாச்சு தெரியுமா இங்கே சமைச்சு, அங்கே அத்தாச்சி வீட்லேயே சாப்பிட்றதுனால இங்கே பாவம் அது சோறு வைக்க முடியலடா.
அவன் அவன் தம்பி அவ கை இவன் கையால் சாப்பிட்டு ரொம்ப காலமாக இருக்கான்.
ஏன்டா இப்படி உனக்கு கொடுக்குற சோறை அதுக்கு கொடுக்கணும்டா.
அவன் தம்பி எனக்கு அவன் தம்பிக்கு எப்பய
ஏமா ஏமா
அல்ல
எட்டுக்காலு.
அதான்
இருக்குமா போடணும்.
அடுப்பத்த வச்சாச்சு, குழம்புக்கு இருக்கா, குழம்பு சட்டி அடுப்பு வச்சிருவோம். அடுப்புல நிற்கின்னு பார்த்தா உள்ள வச்சுக்க விரவுல நிற்கிதுடா குழம்பு சட்டி. ம் ஐயா சட்டி காஞ்சிருச்சு, குழம்பு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கிறோம்.
தீம் தீம் தனனனம்.
எண்ணெய் காஞ்சிட்டு கடுகு போட்டுக்கிறலாம்.
அதுக்கப்புறம் கருவேப்பிலை போடு.
போட்ட கடுகு வெடிக்கணும், அப்போதான். வெங்காயம்
வெங்காயம் தான் வெடிக்குது.
அது வெடிக்கும், போட்டோன்னே வெடிக்கும்.
எந்த கலைஞனும் அவனை சிறவடிப்பான், இந்த புலவனும் அவனை பாட்டில் வைப்பான். அந்த இயற்கையும் என் மேல் காதல் கொள்ளும், நினைவாலே என் காலம் வெல்லும்.
கருவேப்பிலை போட்டுக்கிறலாம்.
நான் பார்த்ததிலே ஒருத்தியை தான் நல்ல அழகி என்பேன், நல்ல அழகி என்பேன்.
அவள் ஒருத்திய தான் நல்ல அழகி என்று
கருவாச்சி என் செல்ல எடுத்தா கருவாச்சி நீ.
கருவாச்சி. ஆ கருவாச்சி ஆக்கிட்டு கருவாச்சி கருவாச்சி வைக்க போறீங்கிறேன். அடிச்சுட்டு மண்டையில உடச்சுட்ருவோம். பச்சை மிளகா, தக்காளி நிறைய வெட்டி வச்சேன், பாதி உங்க வாய்க்கே போயிடுச்சு.
தக்காளி.
நல்லா வதக்கிக்கிறோம் தக்காளி வெங்காயத்தையும் நல்லா வதங்கிட்டோம். பார்த்தீங்கன்னா தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வதங்கிட்டு இப்போ வந்து கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இப்போ பாருங்க, இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி வெங்காயம் கொஞ்சம் நல்லாவே வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம பொடி சேர்க்க போகிறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா மஞ்சள் பொடி, மிளகா பொடி, கொஞ்சம் சீரக பொடி, இது மல்லிப்பொடி, இது நம்ம எப்போ எங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுற குழம்பு மசாலா பொடி, உங்கள் மிளகு, அதை நம்ம எல்லாத்தையும் போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்க்கணும். நல்லா வெந்து வரட்டும். நல்லா மசாலாலாம் வெந்து
குழம்பு சுண்ட வச்சுட்ட.
எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துச்சு. இப்போ வந்து நம்ம கரைச்சி வச்சிருக்க புளி ஊற்றிக்கிறோம். ஓகேவா? பார்த்தீங்கன்னா மீன் குழம்புக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு போட்டுக்கிறலாம். உப்பு போட்டுட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு இப்போ வந்து குழம்பு மூடி வச்சிருவோம். குழம்பு நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருக்க மீனை போட்டுருவோம்.
ஆ என்னைய வேப்பங்கொட்டை கிடக்கு குழம்புல.
பச்சைக்காய் இதெல்லாம் அவங்க ஊரில் இந்த சைஸில் தான் கிடைக்கிது.
பச்சைக்காவா?
குழம்பு சூப்பராக கொதிச்சுட்டு
அழகிகள் உலவும் தெருவெல்லாம் திரிந்து அதில் மிக அழகியை விரும்பலாம்.
விரும்பலாம். மண்டை போட்டுறவா?
மண்டையை போட புரியா?
ம்
என்ன சொல்லவா சுமி?
ம்
ஒரு ஊர்ல ஒருத்தன் கருவாட்டை தின்னுட்டு மண்டையை போட்டானா. ஏன்?
கருவாட்டை தின்னுட்டு மண்டையை தான் போடுவாங்க. அப்போ மண்டையுமா சேர்த்து முழுங்குவாங்க. எப்படி?
மீனம்மா குழம்புல கொதிச்சு விட்டு என் வாய்க்குள்ள தான் நீ போக போற.
ஐயா ஆண்டவரே,
குழம்பு ஏன் கம்மியா இருக்குன்னா வத்திட்டு நினைக்காதீங்க, குந்தாணி குழம்பு கொட்டிட்டு
ரொம்ப பண்ணாதீங்கண்ணா. குழம்பு காஞ்சிருச்சு நல்லா. குழம்பு நம்மளுக்கு ரெடி ஆகிட்டு இப்போ நம்ம குழம்பு வந்து இறக்கி வச்சிருவோம். இது எதுக்கு அது வடுக்கில் கிடக்கு அடுப்பு நம்ம தான் அடுப்பை மூத்துட்டோம்ல, மூடி வச்சிருவோம்.
வத்திரும்லையா?
அது பாட்டு நம்ம
சூடு குறையிட்டு இறக்கி வை.
குழம்பு வத்த வத்த டேஸ்ட்டு தான் கொடுக்கும் தெரியுமா? உங்களுக்கு சூடு தேவைன்னா அதில் 4-5 ஐஸ் கட்டியை போட்டு சாப்பிடுங்க. நாங்கள் இந்த மீனை கொண்டு ஃப்ரிட்ஜில் வைங்க. இந்தாங்க, இதெல்லாம் எடுக்காதீங்க உங்க வீடியோ.
சோறு ரொம்ப சுடிக்கிறதா?
ஏ பூனைக்குடா,
உங்க தம்பிக்கும் சொல்லுங்க, அது பூனை படம்னு சொல்லி கடுப்பாயிருவேன்.
அதுக்கு வாக்கு கொடுத்துருக்கோம், அது வாக்கை காப்பாற்றணும்.
அது உங்க தம்பிக்கு தானே? இது சுட சுட கீழே திங்குமா? அவன் மனுஷனுக்கே சோறு இல்லாமல் இருக்கு. இங்கே பாருங்க சோறு மீன்
நீங்கள் சோறு போட்டுக்கிறீங்க. இந்தா வா,
கொட்டி விட்டுருங்க.
சூடாக இருக்கு, ஆறுறத திங்க வாங்க.
சாப்பிடுவோம்.
அவ தம்பிக்கு சோறு வச்சுட்டாங்க.
ஆடலுடன் பாடலரே ரசித்து சுகம் சுகம் சுகம். அங்கிட்டு இருந்து ஒருத்தன் வரான் பாரு.
இந்த அவ தங்கச்சியும் சேர்ந்து வந்துட்டு
அவ்வளோ பேருமே சோறு இல்லாமல் கிடந்தவங்க மீன் குழம்பு வாடடிச்சு அவ்வளோ பேரும் ஓடி வராங்க.
பாருங்க, சோறே திங்க மாட்டாங்களாம். பார்க்கறதுக்கு தான் தெரியுது. அங்கே பாருங்க, கோப்பையில் உள்ள மொத்த சோத்தையும் காலி பண்ணிட்டாங்க ஒரே ஆள்.
நானா நான் தானா?
ம், சுட்டா தலை எனக்கு. ஏ தம்பி திட்டாதிய, கோவப்பட்ட பிறகு.
இன்னொருத்தன் எங்கடா இருந்தீங்க இவ்வளோ நாளும்?
டே டே எங்கடா இருந்தியடே, வந்துக்கிட்டே இருக்கீங்களா?
இவ்வளோ நாள் எங்கே இருந்துச்சு எவ்வளோ?
மீன் மீன் இதமா வந்துட்டு
ஏதாவது பேசுங்க.
குழம்பு வச்சுட்டு அடுப்பு விட்டு இறக்கவே இல்லையா? கனல்ல கிடந்துச்சு நல்லா கொதிக்க கொதிக்க செம்ம சூப்பராக இருக்கு.
கொதிக்குதப்பா. அடே
எனக்கு பிடிக்கும்.
கொதிக்குதே.
இந்த குழம்பு எப்படி மாமா இருக்கு டேஸ்ட்டு?
குழம்பு அப்படியே ஒரு மாதிரி செம்ம டேஸ்ட், அப்படியே ஒரு மாதிரி, அது என்ன சொல்கிறது, அது தண்ணியாக இல்லாமல் அப்படியே குளு குளுன்னு.
அது அதாவது என்ன குழம்புன்னு சொல்லுங்க. குழம்பு குழம்புன்னா
கறி குழம்பு மாதிரி இருக்கு தெரியுமா மீன் குழம்பு. ஆ குடிக்குதே.
மண்டி எடுத்து கட்டினேன்.
உண்மையாக இந்த மீனோட டேஸ்ட் இருக்கே, உண்மையாகவே ரொம்ப சூப்பராக இருக்குது மீனோட டேஸ்ட். எல்லா மீன் குழம்பும் ஒரே டேஸ்ட்லேயும் வந்துடாது. மீன் ஒவ்வொரு மீன் மாற மாற குழம்போட டேஸ்ட்டுமே மாறிக்கிட்டே இருக்கும்.
சூப்பராக இருக்கு குழம்பு. இந்த பூனை தொல்லை தாங்க முடியல. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Anthonyin Alapparaigal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திப்போம். டாடா பாய்.
டாடா பாய்.